அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். வரக்கூடிய திங்கட்கிழமை ஜூன் மாதம் 9ஆம் தேதி வைகாசி விசாகம். வைகாசி விசாகம் அப்படின்னா முருகருடைய பிறந்த நாள். இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாக நட்சத்திரத்தை தான் முருகர் பார்த்தீங்கன்னா அவதாரம் செஞ்சுருக்காங்க. வைகாசி விசாகமாக பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமாக கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னா வரக்கூடிய திங்கட்கிழமை 9/6/2025. தகப்பன் சுவாமியான முருகப்பெருமானை வழிபட பல்வேறு நாட்கள் இருந்தாலும் இந்த வைகாசி விசாகம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக பார்க்கக்கூடியதாக இருக்குது. அது ஏன் அப்படின்னு தெரியுமா உங்களுக்கு? வாங்க தெரிஞ்சுக்கலாம். அன்னைய நாளில் நம்ம செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு வழிபாடு, ஏற்றக்கூடிய ஒரு அற்புதமான தீபம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது வருகின்ற ஜூன் மாதம் 9ஆம் தேதி வைகாசி விசாகமாக இருக்கிறதுனால அன்று முருகரை வந்து நம்ம எந்த அளவுக்கு கோலாகலமாக வழிபாடு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வழிபாடு செய்யறது மிகப்பெரிய ஏற்றத்தையும் உங்களது தலையெழுத்தையே கூட மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை கொண்டதாக அமையும் அப்படின்னு சொல்லலாங்க. ஆமாங்க, வாழ்க்கையில் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு இன்னல்கள், கஷ்டங்கள், கவலைகள் தொடர்ந்த வண்ணமே இருக்கும். என்னைக்காவது ஒரு விடிவு காலம் பிறக்காதா, அந்த இறைவன் மூன்றாவது கண்ணை திறந்து நமக்கு அருள்பாலிக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஏங்கிட்டு இருப்போம். அதில் ரொம்ப ரொம்ப நமக்கு வேணும் அப்படின்னு நினச்சிட்டோம் அப்படின்னா நம்ம இறைவனை விட்டோம் அப்படின்னா வேறு வழி கிடையாது இல்லையா? கடின உழைப்போடு சேர்ந்த இறை வழிபாடு நிச்சயம் உங்களை எங்கேயாவது கொண்டு போய் நிறுத்தும். அது ஏற்ற வழி பாதையில் மட்டும்தான் இருக்குன்னே சொல்லலாம். முருகரை வந்து முத்துக்குமாரா, வடிவேலா, சண்முகா, கந்தா, குகா, கடம்பா, கார்த்திகேயா, சண்முகத்து வாழ் அரசனே என் அப்பனே அப்படின்னு சொல்லி மனதார வழிபாடு செய்தோம் அப்படின்னா துயரமே ஆயினும் அது பொடிபடும் அப்படின்றது ஆன்றோர்கள் வாக்காவே இருக்காங்க. கோவில்களில் பார்த்தீங்கன்னா எல்லா ஆலயங்கள்லையும் அன்னைக்கு வரக்கூடிய திங்கட்கிழமை காவடி எடுக்கிறது, பால் குடம் எடுக்கிறதுலாம் ரொம்ப அழகாக செய்வாங்க. நீங்கள் ஆலயத்திற்கு சென்று ஆலய தரிசனம் மேற்கொள்கிறதா இருந்தாலும் தாராளமாக பண்ணிட்டு வாங்க. இப்போ இருக்கக்கூடிய கால சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா பொதுவாக சொல்லுவாங்க, இந்த ஜாதகப்படி கேது கிரகமானது சிம்மத்துலேயும் கும்பத்துலேயும் ராகு வீற்றிருக்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. கும்பம் அப்படின்னு சொன்னாலே பானையை குறிக்குமா, அதே போல் சந்திரன் அப்படின்னா பாலை குறிக்கும்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா வைகாசி விசாகத்தில் பால் குடம் எடுக்கிறது அவ்வளோ விசேஷன்றதை சொல்ல வராங்க. காவடி தூக்குறது இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு வகையில் முருகப்பெருமானை போற்றக்கூடிய வகையில் அமையுமா. உங்களால் முடியும்னா இது போன்ற நல்ல ஒரு அதை நம்ம சுவாமிக்கு செய்யக்கூடிய நம்மளுடைய அன்பின் வெளிப்பாடுன்னு கூட சொல்லலாம். கண்டிப்பாக முடிஞ்சால் செஞ்சு பாருங்கள். அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய உணர்ந்திருக்கேன். பெண்களாக இருந்தால் பால் குடம் எடுக்கிறது, ஆண்களாக இருந்தால் காவடி எடுக்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப விசேஷம். பால் குடம் எடுத்தும் காவடி தூக்கியும் முருகனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தும் பக்தர்கள் இன்றைக்கும் நிறைய பேர் இருக்காங்க.
நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் சரியாகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். சரி, இதெல்லாம் தவிர்த்துட்டு வீட்டில் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, வைகாசி விசாக விரத முறை அப்படின்றது ரொம்ப எளிமையானது தான். முருகருடைய பிறந்த நாள், அவ்வளோதான். அன்னைக்கு நம்ம என்ன செய்வோம்? ஐஸ்வர்யம், நம்ம வாழ்க்கையிலேயே பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யம் பெருகணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை அமையணும் அப்படின்ற எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா முருகருக்கு அன்னைக்கு அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி அவருக்கு தேவையான நைவேத்தியங்கள் எல்லாம் பண்ணி ஓம் முருகா சரணம், வெற்றிவேல் முருகா சரணம், வீரவேல் முருகா சரணம்னு சொல்லி முருகருடைய காலடியை பற்றி அவருக்கு பிடித்ததை அன்னைக்கு சமைச்சிட்டு அவருக்கான தீபங்கள், வெற்றிலை தீபம், 6 விளக்கு ஏற்றக்கூடிய ஷட்கோண தீபம், துவரை தீபம்னு சொல்லி எந்த வகையான சிறப்பு தீபங்களாக இருந்தாலும் சரி அன்னைக்கு ஏற்றி வைத்து முருகப்பெருமான வழிபாடு செய்கிறதே மிகப்பெரிய பாக்கியம்னு சொல்லலாம். இந்த பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்குமானா அது கண்டிப்பாக கிடைக்காது. ஒரு சில குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். அது ஏன்னா அவங்கள முருகருக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக இதில் நாமளும் ஒருத்தராக இருப்போம், மறந்துடாதீங்க. இதோட இன்னொரு மிக முக்கியமான ஒரு அற்புதமான மந்திரம் இருக்குது. அதாவது சிவாய நம சிவாய நம. என்னங்க நம்ம நமச்சிவாயான்னு சொல்கிறது சிவனை வழிபாடு செய்யறதுக்கு தானே அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுவீங்க. ஆமாங்க, ஆனாலும் இந்த சிவாய நமன்ற மந்திரம் பார்த்தீங்கன்னா சங்கடங்களையும் தீர்க்கக்கூடிய அற்புதமான அருளை உங்களுக்கு முருகர்கிட்ட இருந்து பெற்றுத்தருமா. அதனால அன்றைய நாள் முழுக்க நீங்கள் தவறாமல் சிவாய நம அப்படின்ற மந்திரத்தை கண்டிப்பாக சொல்லி பாருங்க. முருகப்பெருமான் அவதரித்த நாள் தான் பார்த்தீங்கன்னா வைகாசி விசாகம்னு சொல்லுவோம். அந்த நாளில் மறந்துடாமல் முருகரை வந்து நம்ம கோலாகலமாக வழிபாடு செய்யும் பொழுது நமது ஆயுளும் ஆரோக்கியமும் ஐஸ்வர்யமும் மிக பெரிய ஒரு சிறந்த இடத்துல இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆகச்சிறந்த பலன்களையே உங்களுக்கு கொடுக்கும். ஆக இந்த விரதம் இருந்து அன்னைக்கு முழுக்க கந்தனை வழிபட நிச்சயமாக நீங்கள் முயற்சி செய்யுங்க. முடியாவிட்டாலும் பரவாயில்ல, முருகான மனதார ஒரு முறை சொன்னாலே போதும், மனமுருகி அருள்பாலிக்க முருகர் காத்திருக்காருன்னே சொல்லலாம். இந்த வைகாசி விசாகத்தன்று அறிந்தோ அறியாமலோ நம்ம தெரியாம கூட சிவாய நம சிவாய நமன்ற மந்திரத்தை சொல்லிட்டோம் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா இறைவன் நம் கரத்தை பற்றி கொள்வார்னு சொல்லுவாங்க. சங்கரன் நம் சங்கடங்களை தீர்த்து விடுவான், முக்தி மோட்சம் போன்றவற்றையும் மனிதனுக்கு கிடைக்க செய்வார்னு சொல்லலாங்க. பொருளாதாரத்தில் நிறைய மாற்றங்கள் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும், செஞ்சு பாருங்க. வீட்டிலேயே செய்யக்கூடிய அற்புதமான ஒரு வழிபாட்டு முறையை நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் ஆலயத்திற்கு செல்ல முடியல அப்படின்னா கூட வீட்டிலேயே கந்தனை மனதார வழிபாடு பண்ணுங்க. தந்தைக்கு உபதேசம் செய்து குருவாக உயர்ந்து இரண்டும் கலந்த திருவுருவாக விளங்கக்கூடியவர் தான் ஆறுமுகன். நமக்கு எப்போதும் 6 தலை கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா முருகர் தருவார்.
பன்னிரு கரங்களால் நம்மை காத்து கரை தேற்றக்கூடியவர் தான் முருகப்பெருமான். அப்படிப்பட்ட தூயவன் மயிலோனை வீட்டிலேயே நம்ம மனசில் பார்த்தீங்கன்னா ஓம் சரவண பவாய நம, ஓம் சரவண பவாய நம என்று குருகுகனை ஒரு 108 முறை நீங்கள் கூப்பிடுறதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. முருகனை மனசுலேயே நினைத்து ஓம் சரவண பவாய நமக அப்படின்னு சொல்லி மனமுருகி வழிபாடு பண்ணி பாருங்க. சொல்ல சொல்ல இனிக்குதையா முருகா, சொல்ல சொல்ல இனிக்குதையா முருகா அப்படின்ற பாடல் நிறைய கேட்டிருப்பீங்க. உங்களுக்கு பாட தெரிஞ்சால் பாடுங்க, இல்லைன்னா நம்ம வலைதளங்களில் எவ்வளவோ பாடல்கள் பார்த்தீங்கன்னா இருக்க. அந்த பாடலை போட்டு விட்டுட்டு அன்னைக்கு முழுக்க முருகரை வந்து கொண்டாட பாருங்க. முருகர் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகை கொடுக்கக்கூடியவர். அழகுன்னா முகத்தில் மட்டும் கிடையாதுங்க, வாழ்க்கையில் நம் உள் மனது பார்த்தீங்கன்னா அழகாக கூடியவர். கந்த புராணத்தை படிங்க. படிக்கும்பொழுது நமக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு செய்தி என்ன தெரியுமா? தாரகாசுரன், சூரபத்மன், சிங்கமுகன் இவங்க இருக்காங்க இல்லையா, தன்னை எதிர்க்கக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலையில கூட பார்த்தீங்கன்னா சூரபத்மனை வதைத்து தன் வாகனமாக ஆக்கி வச்சிருக்காரு. சேவற்கொடி ஆக்கியிருக்காரு. சிங்கமுகனையே அன்னைக்கு பராசக்தி வாகனமாக்கியிருக்கார். ஆக தாரகாசுரனை ஐயனாருக்கு வாகனமாக்கியிருக்கார். எந்த நிலையிலும் முருகன் உங்களை விட மாட்டாருங்க. நீங்கள் வந்து அவர் ஒரு எதிரியாக இருந்தாலும் அவர் சரி பண்ணி தம் பக்கத்திலேயே அழகாக வச்சுக்கக்கூடியவர். ஆக நம்ம விட்டுருவாரா? அவர் மேலே கொள்ளையா ரொம்ப ரொம்ப அன்பாக இருக்கும் பொழுது நம்மளை எப்படி கைவிடுவார்? அவர் விடவே மாட்டார். எந்த நிலையிலும் முருகன் தன்னை எதிர்த்தவர்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா தீங்கு இழைத்ததே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒரு வகையில் அவர்களை காப்பாற்றி கரைதேற்றி வாழ்க்கையில் வளம் பெற செய்திருக்கிறார், நலம் பெற செய்திருக்கிறார். அதனால தான் அருணகிரிநாதர், பாம்பன் சுவாமிகள் போன்ற மகான்களை நினைக்கும் பொழுதெல்லாம் அவங்களுடைய பக்தி நிலையிலே நமக்கு அந்த மனசு வந்து களிப்புற்று முருகா முத்துக்குமாரா அப்படின்னு நமக்கு அழைக்க தோணும். முருகனை வணங்கும் போது அடியார்களையும் போற்றி வணங்கணும்னு சொல்லுவாங்க. ஆக இந்த வைகாசி விசாகத்தன்று கோயில்லையோ வீட்லேயோ இல்லை மனசுலேயோ முருகனை வழிபாடு செஞ்சு பாருங்க. நிச்சயமாக அவருடைய அருளாசி உங்களுக்கு கிடைக்கும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. நன்றி.